முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டு வந்த Neville Wanniarachchi இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேலே சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு ஊழல் மோசடி, அதிகமான பணத்தை வச்சிருந்தார்ன்றது, கணக்கு காட்ட முடியாத பணத்தை வச்சிருந்தார், தன்னுடைய சம்பளத்தை மீறி தன்னுடைய இயலுமையை மீறி அதிகமான சொத்துக்களை குவிச்சிருக்கிறார்ன்றதான் அவர் மேலே சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சில மிக முக்கியமான சம்பவங்கள் சம்பந்தமாக விசாரணைகளை நடத்துகிற நேரத்தில் ஒரு நபரை வந்து நேரடியாக சில நேரங்களில் கைது செய்ய முடியாமல் இருக்கும் பாதுகாப்பு தரப்பு பொறுத்த வரைக்கும். இதை நாங்கள் கடந்த காலங்களிலையும் பார்த்துருக்கிறோம். ஒரு நபரை கைது செய்யறதா இருந்தால் அதுக்கான குற்றச்சாட்டு என்னன்றதுக்கான ஒரு முதற்கட்ட ஆதாரமாவது தேவைப்படும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லாமல் சில நபர்களை வந்து கைது செய்ய முடியாது. ஆனால் அப்படியான சில மிக முக்கியமான சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் சில நபர்கள் மேல ஏற்கனவே வேற குற்றச்சாட்டுகள் இருக்கும். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த நபர் கைது செய்யப்படுவார். அதுக்கு பிறகு விசாரணைகள் வேற பக்கத்துக்கு திரும்புறதை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் கூட அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக செயற்பட்டு வந்த ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை இல்லாட்டி கடத்தப்பட்ட சம்பவம் சம்பந்தமா பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தாலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளும் மிக தீவிரமான முறையில் அவர்கிட்ட முன்னெடுக்கப்பட்டது என்ற தகவல் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த மாதிரி இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற வன்னியாராய்ச்சியினுடைய இந்த சம்பவத்தையும் நாங்கள் பார்க்க முடியும். அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிறதும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டு, தன்னுடைய சம்பளத்துக்கு அதிகமான பணத்தை குவிச்சிருக்கிறார்ன்றது அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. அவர்கிட்ட இருந்த சம்பளத்தையும் மீறி அவர் சம்பாதிச்சிருக்கிற பணம் 28 மில்லியன் ரூபாய் என்றது இப்ப முதல் கட்டமா இன்றைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தகவல். Neville Wanniarachchi இன்றைக்கு ஒரு வாக்குமூலம் தர்றதுக்குன்னு சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு கூப்பிடப்பட்டார். அந்த வாக்குமூலம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதுக்கு முதல்ல இந்த சம்பவம் 2013-14ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் அதிகமான சொத்துக்களை குவிச்சிருக்கிறார்ன்றது அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இதுக்கு முதல்லையும் நல்லாட்சி என்று சொல்லப்படுற அந்த ஆட்சி காலகட்டத்திலையும் Neville Wanniarachchi கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு பிணையில விடுவிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. வழக்கு விசாரணைகள் நடத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருந்தாலும் அதுல எந்த விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டதுன்றது மாதிரியான செய்திகள் வந்து கடந்த காலங்களில் வெளிவரவும் இல்லை. இன்னைக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டாங்க, இந்த நபர் வந்து விசாரணைக்கு எந்த விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லை. சில ஃபைல்களை கேட்டிருந்தோம், சில கணக்குகளை கேட்டிருந்தோம், தவறான தகவல்களை இதுக்கு முதல்ல தந்திருக்கிறார், ஃபேக்கான ரிப்போர்ட்ஸை கொடுத்திருக்கிறார், சில தகவல்களை அவர் தராம தவிர்த்திருக்கிறார். அதுக்கான காரணம் என்னன்றதை பற்றி தீவிரமான ஒரு விசாரணை நடத்தப்படணும் என்றது ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்தில் இன்னைக்கு முன் வச்சிருக்கிற ஒரு கோரிக்கை. இவர் விசாரணைக்கு கூப்பிடப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஃபோன் பண்ண நேரம் ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் ஆன்சர் பண்றாராம். 52 செகண்ட் மட்டும் கதைச்சு சொன்னாராம், இப்ப என்னால வர முடியாது என்று சொல்லி. இலங்கையில ஒரு விசாரணை நடத்துற பிரிவு இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. இந்த ராஜபக்ச தரப்பு சொல்ற மாதிரி சுயாதீனமா அந்த நிறுவனங்கள் எல்லாமே செயற்பட்டு வருது. நீதிமன்ற கட்டமைப்புன்றது சுயாதீனமா செயற்பட்டு வருது. நாங்க விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், நீதிமன்றத்துல குற்றவாளிகளா நிரபராதிகளா என்றது தீர்மானிக்கப்படும் என்றதுதான் ராஜபக்ச தரப்பு அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனா மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அதிகாரி இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்காம போன் பண்ண நேரத்திலையும் இப்பெல்லாம் என்னால வர முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு திமிர் இருக்கும்னு சொன்னா அந்த திமிர் எங்கிருந்து வந்ததுன்ற கேள்வி இருக்கு, அதுக்கான தைரியம் எங்கிருந்து வந்ததுன்ற கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும். நெவில் வன்னியாராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்சவோட மிக நீண்ட காலமா பயணம் செய்திருக்கிற ஒரு நபர். அவருடைய எல்லா காலகட்டத்திலையும் எல்லா முக்கியமான சம்பவங்கள்லையும் நெவில் வன்னியாராய்ச்சி இருக்கிறார். நெவில் வன்னியாராய்ச்சிட்ட ஊழல் மோசடி விசாரணை மட்டும்தான் நடத்தப்படுமா இல்லாட்டி வேற சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படுமா இல்லையான்றது நமக்கு இதுவரைக்கும் தெரியாது. ஆனா சில நேரங்கள்ல அந்த விசாரணைகள் எப்படி போகும் என்றதை ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். நெவில் வன்னியாராய்ச்சியினுடைய பேர்ல வந்து 28 மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு சில ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் அவருடைய சொத்து பட்டியல் இந்தந்த இடங்கள்ல எல்லாம் அவருக்கு வீடு இருக்கு, காணி இருக்கு, வாகனங்கள் இருக்கு என்ற மாதிரியான ஒரு பட்டியல் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. சில ஆவணங்கள் மட்டும்தான் இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அடுத்த கட்ட நீதிமன்ற வழக்கு விசாரணையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு விசாரணைகள் நடத்தப்படும். அதுல அடுத்த பட்டியல் சில நேரங்களில் வெளிவர்றதுக்கு ஆரம்பிக்கும்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே வந்து சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த பட்டியல்கள், என்னுடைய சொத்து பட்டியலில் வந்து இந்தந்த இடங்கள் இருந்தாலும் கூட அது என்னுடையது கிடையாது என்று சொன்னா, வருமானத்தை மீறிய ஒரு நபர் இந்த மாதிரியான சொத்துக்களை சம்பாதிச்சிருக்கிறாருன்னு சொன்னா அது எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி சொல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. விசுவாசம் காரணமா சில நேரங்கள்ல சில விஷயங்களை தவிர்க்க முடியும். அப்படியா இருந்தாலும் அவருடைய சொத்து பட்டியல் சொல்லி இன்றைக்கு வெளியிடப்பட்டது. வீரகெட்டிய பிரதேசத்துல 3 ஏக்கர் காணி பெட்ரோல் ஷெட் வந்து நிர்மாணிக்கப்பட்டு வருது. அதுல 3 ஏக்கர் காணி அவருக்கு இருக்காம் வீரகெட்டிய பிரதேசத்துல, ஹம்பாந்தோட்டையில இருக்கிற நிலப்பரப்பு. கண்டில பல்லேகல பிரதேசத்துல வந்து 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு இருக்கு. மகரகம பிரதேசத்துல 1,25,00,000 ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு இருக்கு. தெமட்டகொட பிரதேசத்துல 16,50,000 ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு இருக்கு. திஸ்ஸமஹாராம பிரதேசத்துல 44 பர்ச்சஸ் காணியில ஒரு ஹோட்டல் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. ஒரு பாதுகாப்பு அதிகாரி, லெப்டினன்ட் கேர்னலா செயற்பட்டு வந்த நபர், அவருடைய சொத்து பட்டியல் தான் இது. மாதிவெல பிரதேசத்துல வந்து 400 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு காணி இருக்கு. பெலியத்த வீரகெட்டிய பிரதேசத்துல 2 கடைகளை வந்து வாடகைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றது அவருடைய சொத்து பட்டியல். ஒரு சாதாரணமான இராணுவமா இருந்தாலும் ஒரு அரசு அதிகாரியால் இந்த அளவுக்கு அதிகமான சொத்துக்களை குவிக்க முடியுமா இருந்தா எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ணா நல்லம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படியா இருந்தாலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அவர்கிட்ட வந்து நடத்தப்பட்ட விசாரணைகளுக்குன்னு சொல்லி அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படணும்னு சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் கேட்டிருந்தாங்க. என்று சொன்ன அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கிறார். சில புதிய தரவுகளை வந்து இன்றைக்கு சமர்ப்பிச்சிருக்கிறார். அதை பற்றின விசாரணைகள் நடத்தப்படணும். சாட்சியங்களுக்கு அழுத்தம் விடுக்கக்கூடாது. இவர் வெளியில போவாரா இருந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம். அதனால அவர் தடுத்து வைக்கப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படணும் என்றது ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினுடைய கோரிக்கையா இருந்தது. நெவில் வன்னியாராய்ச்சி சார்பா முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சொல்லியிருந்தார். இதுக்கு முதல்லையும் இவர் மேலே இந்த மாதிரியான சொத்து சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த விசாரணைக்கெல்லாம் அவர் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே அபராதம் விதிக்கப்பட்டதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். இது 10 வருஷங்கள் பழமையான ஒரு வழக்கு. சில பேங்க் ரிப்போர்ட்ஸை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு காலதாமதமானது. ஆனா எதிர்வரும் நாட்கள்ல இந்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார் என்ற மாதிரி ஒரு விஷயம் அவருடைய சட்டத்தரணியால் இன்றைக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சம்பவங்களும் வேற வேற. அவருக்கு இதுக்கு முதல் 5 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்க முடியும், அதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனா இப்ப சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுன்றது வேற, ரெண்டுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இதனால அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் நான் அவரை விளக்கமறியலில் வைக்கிறேன்னு சொல்லி கொழும்பு நீதிவானால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச இன்றைக்கும் ஊடகங்களுக்கு கருத்து சொல்ற நேரத்தில் நாமல் ராஜபக்ச சொல்றார், ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சிகள் எல்லாருமே கூடி ஒரு சில சதி முயற்சியில் ஈடுபடுறாங்கன்ற மாதிரியான ஒரு சில தகவல்களும் இன்றைய நாட்கள்ல வந்து பேசப்பட்டு வருது. அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்ன்றதை பற்றின பேச்சுவார்த்தைகள் ரகசியமான முறையில் நடத்தப்படுது என்ற செய்திகள் தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்கப்பட்டிருந்தது, ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் சந்திச்சு கொண்டிருந்தாங்க, எதுக்காக சந்திச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது என்று சொல்லி கேட்கப்பட்டதும் அவர் சொன்னார், இது சாதாரணமான சந்திப்பு, ரெண்டு பேரும் நீண்ட கால நெருக்கமான நண்பர்கள் என்ற அடிப்படையில் சந்திச்சு கொண்டிருந்தாங்க, இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட எங்களுடைய வீட்டுக்கு வந்து தேநீர் அருந்தி போயிருக்கிற காலகட்டம் எல்லாம் இருந்தது, எதிர்காலத்திலையும் அவர் சில நேரங்களில் வரக்கூடும் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார், உங்கள் மேலதான் திரும்ப திரும்ப குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது, என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லி கேட்டதும், ஒவ்வொரு போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்தி போலியான ஆதாரங்களை சமர்ப்பிச்சு போலீஸ் தரப்புன்றது அரசாங்கத்தினுடைய ஒரு பொம்மை மாதிரி செயற்பட்டு வருது. போலீஸ் தரப்பு அந்த மாதிரி இல்லாம சுயாதீனமா நீதியா செயற்படணும். ஒவ்வொரு கிழமையிலையும் ஒவ்வொரு டாபிக்ன்ற மாதிரி அடுத்த கிழமைக்கான டாபிக் என்னன்றதையும் நாமல் ராஜபக்ச வந்து இப்பவே எதிர்வு கூறியிருக்கிறார். அடுத்த கிழமை விஜயராம வாரம் சொல்லி பெயரிடப்படும் என்றது நாமல் ராஜபக்சவினுடைய எதிர்வு கூறல். பெரும்பாலும் அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. என்னன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். ஆரம்பத்தில் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தினுடைய வீட்டில இருந்து, பொதுமக்களினுடைய வரி பணத்தில் நடத்தப்படுற வீட்டில இருந்து வெளியேற்றப்படணும், வெளியேறுங்க சொல்லி சாதாரணமான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார். இப்ப நாங்கெல்லாம் போக மாட்டோம், இது எங்களுடைய பூர்வீக நிலம் என்ற மாதிரி அதே வீட்டில் இருந்தார். அதுக்கு பிறகு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச இங்கிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதால அங்கிருந்து அவர் வெளியேற வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது. அங்கிருந்து அவர் வெளியேறி இருந்தாலும் கூட இன்னும் அவருடைய மூட்டை முடிச்சுக்கள் எல்லாமே விஜயராம வீட்டில தான் அப்படியே நிரம்பி வழிஞ்சு கொண்டிருக்காம். அதை வெளியேற்றதுக்கு கால அவகாசம் தேவை. அங்கிருந்து அவருடைய பொருட்கள் இதுவரைக்கும் எடுக்கப்படல. உத்தியோகபூர்வமா அரசாங்கத்திட்ட விஜயராம வீடு கையளிக்கப்படல் என்ற செய்தி நேற்று வெளிவந்திருந்தது. அந்த செய்தியின் அடிப்படையில் தான் நாமல் ராஜபக்ச இந்த எதிர்வு கூறலை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறார். தன்னுடைய அப்பாவை அரசாங்கம் அரச வீட்டில இருந்து வெளியேற்றி இருக்கு, என்னால பார்த்துக்கொள்ள முடியும்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்லியிருப்பாரா இருந்தா அது வரவேற்கப்பட வேண்டியது. நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியேறி எங்களுடைய சொந்த ஊருக்கே போயிருக்கிறோம், ஒரு சில பொருட்கள் இருக்கு, இன்னும் 2 நாட்கள் கால அவகாசம் தாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாரா இருந்தா அதுவும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா பொருட்களையும் எடுக்காம அரசாங்கத்தினுடைய வீட்டையும் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமா கையளிக்காம அடுத்த கிழமைன்றது விஜயராம கிழமையா தான் இருக்கும், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேள்வி கேட்கறது இல்லாம இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் எவ்வளவு காலத்துக்குன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.